Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் chicken donut வீட்லேயே சுலபமாக எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் வீட்லேயே செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் டோனட் செய்கிறதுக்காக இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது அரை கிலோ சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். க்யூப் சிக்கன் தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து போன் இல்லாத க்யூப் சிக்கன் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் இது போல் உடச்சி சேர்த்துப்போம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்துட்டேன். இதுக்கு உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தனியாத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே கரம் மசாலா அரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு ப்ரெட் எடுத்துகிட்டு இது போல் உடச்சிட்டு சேர்த்துப்போம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மிக்ஸி ஜாரை மூடிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு முப்பது செகண்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா இந்த அளவுக்கு அரைப்பட்டு இருக்குல்ல, இந்த அளவுக்கு அரைப்பட்டால் தான் நமக்கு இந்த சிக்கன் டோனட் நம்ம கையில் எடுத்து நம்ம திரட்டும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பிளேட்லேயோ இல்லை ஒரு பாத்திரத்துலேயோ மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே இது போல் கையை வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மசாலாலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல சரியாக கலங்காமல் இருந்தால் அது நல்லா கலந்து வர்றதுக்காக தான் நம்ம இது போல் கலந்து விட்டுறோம். இது போல் நல்லா கலந்து விட்டாச்சு. இது அப்படி இருக்கட்டும். இப்போ நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு மூணு முட்டை அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே கால் ஸ்பூன் அளவு உப்பு, இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு இதை இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அடித்து கொடுக்கலாம் முட்டையை. இந்த அளவுக்கு அடித்து கொடுத்தாச்சு. இப்போ இந்த முட்டையும் நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நான் ஒரு பிளேட்டில் பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நமக்கு ரெடியாக இருக்குல்ல. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே நம்ம எண்ணெயில் பொரிக்க போகிறோம். முதல்ல இது போல் கையில் நம்ம ஒரு சின்ன உருண்டையாக நம்ம அரைச்சி வச்சுருந்த சிக்கனை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கையில் இது போல் வச்சு ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம வடையெல்லாம் தட்டி எடுப்போம் பாருங்கள், அது போல் எடுத்துட்டு இது போல் ஒரு சின்ன ஓல் போட்டுக்கலாம். ஓல் போட்டுட்டு இப்போ இப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் சேர்க்க போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இது போல் முன்னாடியே நம்ம தட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம்.
இது தட்டி எடுக்கிற நேரமே நம்ம எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கலாம். எண்ணெய் ஒரு பக்கம் சூடாகிட்டே இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது எடுத்து இது போல் முட்டையில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை எடுத்து அப்படியே பிரெட் க்ரம்ஸ்லேயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது போல் நம்ம இந்த பிரெட் க்ரம்ஸ் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த ஹோல் வந்து இந்த பிரெட் க்ரம்ஸ் பட்டோன்னே லைட்டாக அடையிற மாதிரி இருக்குல்ல, அதை லைட்டாக கேப் பண்ணி விட்டுட்டு இப்போ இப்போ எல்லாத்தையுமே இது போல் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம பொரிக்கிற கடையில் எந்த அளவுக்கு இடம் இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ எண்ணெய் சூடானதில் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இப்போ இது போல் ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கேப் விட்டு விட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஈஸியாக நமக்கு பொரியும். இல்லைனா லைட்டாக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டுறது போல் தெரியும். இது போல் ஸ்பேஸ் விட்டு விட்டு நான் வச்சுட்டேன். இதில் இதை நல்லா ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா லைட்டாக பொன்னிறமாக மாறி வருது பாருங்கள். இந்த நேரம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இப்போ நம்ம அப்படியே நம்ம இதை சவக்க விடலாம். இது சிக்கன் நம்ம பச்சையாக தான் நம்ம அரைச்சோம், அதனால் இதை நல்லா வேக விடணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது இது மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றிட்டு நம்ம இதை சவக்க விட்டால் தான் இந்த சிக்கன் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும், மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக செவந்து வந்திருக்குல்ல. இப்போ இதை எடுத்து அப்படியே எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இது கூட மயனஸோ இல்லைனா டொமேட்டோ சாஸோ வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.